அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக உயிர்கள் அனைத்தும் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் பெற்று சிறப்புடன் வாழ இறைவனை பிரார்த்திப்போமாக. நான் உங்கள் பாசிட்டிவிட்டி ரம்யா. திருமணமான பெரும்பாலான பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா அமையக்கூடியது மாமியார் நாத்தனார் போன்ற உறவுகளை எப்படி கையாள்வதுங்கிறது தெரியாம மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இது சம்பந்தப்பட்ட எனக்கு தெரிந்த என் அனுபவத்துல நான் கத்துக்கிட்டதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய இந்த பதிவானது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில பயன்பாடா இருந்தா கூட எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இதுக்கு என்னுடைய வாழ்க்கையே நான் உதாரணமா சொல்றேங்க. நான் யூஜி முடிச்சதும் என்னுடைய அத்தை மகனுக்கு என்னை திருமணம் செஞ்சு வச்சாங்க. திருமணத்துக்கு முன்னாடி எனக்கும் அவங்க மேல அதிகப்படியான பாசம் இருந்ததுங்க. அவங்களும் என் மேல பாசம் வச்சிருந்தாங்க. என்கிட்ட அன்பாதான் பேசுவாங்க, அன்பாதான் பழகுவாங்க. திருமணமாகி அந்த வீட்டுக்கு போகும்போது நான் நிறைய கனவுகள் ஆசைகளோட எங்க அத்தை எங்க மாமா என்னை நல்லா வச்சுக்குவாங்க, என்னை நல்லா பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தாங்க போனேன். பிறந்த வீட்டை விட்டு போகும்போது கூட எங்க அம்மா அழுதாங்க. நான் எதுக்குமா அழுகிற, நான் நம்ம அத்தை வீட்டுக்கு தானே போறேன், நான் வேற எங்க போறேன், அழுகாதம்மா அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேங்க. நான் நிஜமாவே சொல்றேங்க, நான் பிறந்த வீட்டை விட்டு போகும்போது அழுகவே கிடையாதுங்க. இப்படி இருந்தேன்னா நான் அவங்க மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கையும் அவங்க மேலே நான் எந்த அளவுக்கு பாசமும் வச்சிருப்பேன்னு நீங்களே பாருங்களேன். ஆனால் அந்த நம்பிக்கை சரியா ஒரு வாரம் கூட நிலைக்கலைங்க. இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறது என்னன்னா, நெகட்டிவிட்டிக்காக நான் இதை சொல்லவே இல்லைங்க. நான் உங்களுக்கு என்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறேனே தவிர உங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை ஏற்படுத்துறதுக்காகவோ இல்லை உங்கள் மனசை காயப்படுத்துறதுக்காகவோ நான் சொல்லவே இல்லைங்க. முதல்ல நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத தெளிவாக கேளுங்க. இப்படி நாங்கள் கணவன் மனைவியாக நாங்கள் நெருங்கி பழகிறத அவங்களால தாங்கிக்கவே முடியலைங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக மனக்கசப்புகள் உருவாக ஆரம்பிச்சுது. அதே மாதிரி என் கணவர் திருமணமான அடுத்த நாளே வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டார். வீக்லி ஒன்ஸ் சாட்டர்டே சண்டே மட்டும்தான் வருவார். அந்த 2 டேஸ் கூட எங்களால் ஹாப்பியாகவே இருக்க முடியாதுங்க. ஒரே ப்ராப்ளம்ஸாக தான் இருக்கும். நின்னா குத்தம், நடந்தா குத்தங்கிற மாதிரி ஒரே பிரச்சனையாகவே போயிட்டு இருந்ததுங்க. அப்போ நான் சின்ன பொண்ணு தாங்க. 20 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி 21 தான் ஸ்டார்ட் ஆச்சு. என்னால் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எனக்கு புரியலைங்க. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு பக்குவமும் இல்லைங்க. என் அப்பாவும் நான் பிள்ளைக்குன்னு சொல்கிறதா தங்கச்சிக்குன்னு சொல்கிறதா, பெரியவங்க தானம்மா, அட்ஜஸ்ட் பண்ணி போசாமின்னு சொல்லிட்டாரு. அதனால் எனக்கு பிறந்த வீட்டோட சப்போர்ட்டும் கிடைக்கலங்க. மாமியார் ஒருத்தரையே சமாளிக்க முடியாது. நாத்தனாரும் அவங்க ப்ரெக்னன்சியாக இருந்தாங்க. அதனால் எனக்கு திருமணமான புதுசுலேருந்து ஒரு 2 இயர்ஸ் எங்கள் வீட்டில் தாங்க இருந்தாங்க. கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கை கண்ணீரோட தாங்க இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் நான் கண்ணீர் விட்டு அழுது தாங்க அதிகம். இப்படி நான் சூசைட் பண்ணிக்கணுங்கிற நிறைய நாள் சூசைட் பண்ணிக்கலாம், எதுக்கு இந்த வாழ்க்கை, ஒவ்வொரு நாளும் ஒரு நிம்மதியே இல்லை, ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுங்கிறது மாதிரி நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தேங்க. என் கணவர் அவங்க கிட்ட எதுவும் கேட்கலனாலும் எனக்கு ஆறுதல் சொல்லுவார். ஒரு சில டைம்ஸ் நல்லா ஆறுதலாக பேசுவார். ஆனாலும் அவரே சில நேரங்களில் என் மனசு வலிக்கிற மாதிரி என்கிட்ட பேசுவார். இப்படி எனக்கு எப்படி இருக்குமே யோசிச்சு பாருங்களேன். எவ்வளவோ நம்பிக்கையோட இந்த வீட்டுக்கு அடி எடுத்து வச்சு வந்தேன். ஆனால் எல்லாம் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. சில நாள் கழிச்சு என் ஹஸ்பண்டு எனக்கு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுத்தாரு. முதல்ல எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் என் கண்ணில் பட்டுச்சு. அதில் எனக்கு ஒரு நம்பிக்கை, ஓ அப்படியா, சரி நம்ம இதை இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் இது மாதிரி வாழ்ந்தோன்னா நம்ம நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கலாம், இது மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆனாலும் என்னால் பாசிட்டிவாக இருக்கவே முடியலங்க. பாசிட்டிவாக இருக்கணுமே, பாசிட்டிவாக இருக்கணும்னு முயற்சி பண்ணினாலும் என்னால் அதெல்லாம் முடியவே இல்லைங்க. என் அத்தையும் என்னுடைய நாத்தனாரும் என்னை கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசுனது தாங்க என் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. அதே மனநிலையோட தாங்க நான் ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தேன்.
அதுக்கப்புறமா தான் கொஞ்ச நாள் கழிச்சு டாக்டர் விக்னேஷ் சங்கர், கிருத்திகா பிரபாகரன் இது மாதிரியான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நான் பார்க்க ஆரம்பிச்சேங்க. அதுக்கு அப்புறம் தாங்க என்னுடைய வாழ்க்கையிலேயே உண்மையான மாற்றத்தையே நான் பார்க்க ஆரம்பித்தேன். என்னுடைய மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, எங்க என்னுடைய புள்ள என்னுடைய அண்ணன் என் கையை விட்டுட்டு போயிடுவானோ, ஒரு மனைவியா அவ எங்ககிட்ட இருந்து அவனை பிரிச்சுடுவாளோங்கிறது அந்த ஒரு இன்செக்யூர் ஃபீல் தாங்க அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த பயம்தான் அவங்கள வந்து அவங்களையே அறியாம இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ண அதாவது பிஹேவ் பண்ண வைக்குதுங்கிறதையே நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. அதுவும் இல்லாம அவங்களோட பாசத்தை மூணாவதா ஒருத்தி வந்து பங்கு போட்டுக்கிறத அவங்களால ஏத்துக்க முடியல. அந்த மன வேதனையினால தான் அவங்க இப்படி கடினமா பேசுறதும் நடந்துக்கிறதும் பண்றாங்க அப்படிங்கிறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறமா நான் என் கணவர் கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி அவங்க கிட்ட காட்டிக்கவே மாட்டேங்க. நான் உண்டு என் வேலையுண்டு இந்த மாதிரி தாங்க நடந்துக்குவேன். அவங்க என்ன பேசினாலும் சரி என்ன செஞ்சாலும் சரி பொருட்படுத்தவே மாட்டேங்க. அவங்க கிட்ட அன்பா, அதாவது அமைதியா போக ஆரம்பிச்சேன். அவங்களுக்கு நான் என்ன செய்யணுமோ என்னுடைய கடமை என்னமோ அதை சரியா செய்வேங்க. ஒவ்வொரு நாளும் என்னதான் வெளியே அமைதியா பேசிக்கிட்டு பொறுமையா இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு போர்க்களம் வெடிக்கும் இல்லையா? அப்பதான் நான் ஸ்பிரிச்சுவல் சார்ந்து வாழ ஆரம்பிச்சேன். இப்போ நாம ஒரு சினிமா பார்க்குறோம், இல்லை ஒரு சீரியல் பார்க்குறோன்னு வைங்க. அதை பார்க்குறப்ப நமக்கு எப்படி தெரியும்? அதாவது ரியாலிட்டியாக தெரியும். ரியாலிட்டி அதாவது அவங்களும் ரியலாக தான் நடிப்பாங்க, ரியாலிட்டியாக நடிப்பாங்க. ஆனால் நமக்கு நல்லாவே தெரியும் இதெல்லாம் உண்மை இல்லை, இது வெறும் நாடகம்தான் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இதே மாதிரி தாங்க இந்த பூமி வாழ்க்கையும். இங்க சில நாள் நம்ம நடிச்சுட்டு போக வந்திருக்கோம். இந்த பூமி வாழ்க்கையே ஒரு டிராமா மாதிரி தாங்க. ஆனா நம்ம எதுக்காக வந்தோங்கிறதையே மறந்துட்டு இதுதான் உண்மைன்னு நம்பி வாழ ஆரம்பிச்சிடுறோம். இந்த பூமி வாழ்க்கையில நம்மளோட முக்கியமான இயக்குனரே நம்மை படைத்த நம்முடைய இறைவன் தாங்க. அவருடைய அனுமதி இல்லாம ஒரு அணு கூட அசையாதுங்க. அப்போ ஒரு அணுவே அசையாதுன்னா நம்ம வாழ்க்கையில நமக்கு நடக்கிறதெல்லாம் அவருடைய அனுமதி இல்லாமலா நடக்கும்? கடவுள்கிட்ட சரணடைஞ்சு, இறைவா என்னை மன்னிச்சிடுங்க இறைவா, என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடக்குதுன்னா கண்டிப்பா நான் ஏதோ பெருசா செஞ்சிருக்கேன், தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு செஞ்சிருக்கணும், அதனாலதான் நீங்க மாமியாராகவும் நாத்தனாராகவும் வந்து நீங்க என் கர்மாவை கழிக்கிறீங்களா இறைவா, I am sorry இறைவா, தயவு செஞ்சு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க இறைவான்னு மனசார வேண்டணுங்க. அதே மாதிரி தாங்க அந்த மாமியார் நாத்தனார் இவங்கள மனசுக்குள்ள நினைச்சு உங்களை நான் தெரிஞ்சோ தெரியாமலோ கஷ்டப்படுத்தி இருந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்கன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. அதே மாதிரி உங்களுடைய அண்ணன் தங்கை அம்மா இந்த உறவுகளுக்கு இடையே நான் ஒரு நாளும் வரமாட்டேன், நான் உங்களுக்கு ஒரு நாளும் இடைஞ்சலா இருக்கவே மாட்டேங்கிறத என் மனசுக்குள்ள நான் சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. இப்படியே ஒவ்வொரு நாளும் போக போக என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு என் மேல ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. அவங்க இத்தனை நாள் என் வச்சிருந்த ஒரு விதமான அந்த எண்ணத்தை அவங்க மாத்திக்க ஆரம்பிச்சாங்க. இவ எங்களுக்குள்ள, அதாவது எங்களுக்கு நடுவுல அவ வரமாட்டா, இவளும் நமக்கு உதவியாதான் இருப்பாங்கிறத அவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத நான் வீடியோவுக்காக சொல்லவே இல்லைங்க, நான் சொல்றது சத்தியமான உண்மை. இது என்னுடைய வாழ்க்கையில உண்மையாகவே இதெல்லாம் நடந்தது தாங்க. இப்ப நாங்க பாசமா இருக்கிற மாதிரி அவங்க, அதாவது நாங்க வந்து நெருக்கமா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்கெல்லாம் இதை இப்போல்லாம் அவங்க கண்டுக்கிறதே இல்லைங்க. புருஷன் பொண்டாட்டி அவங்களுக்குள்ள என்னமோ இருக்கும், அது மாதிரி அவங்க வந்து இப்ப விலகி போக ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்றது கிடையாது. அதே மாதிரி கனிவா இப்போல்லாம் கனிவா பேசுறாங்க. என்னையுமே வந்து கேர் பண்ணி பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ஒரு பாம்பாவே இருந்தாலும் சரி, அதுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆபத்து வரும்னு அதுக்கு தோணுனா தான், அது நினைச்சாதாங்க அந்த மனுஷனை கடிக்குது. அதுவே தேடி தேடி கடிக்கிறது கிடையாதுங்க. அதே மாதிரி தாங்க இந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும். எங்க இந்த உறவுனால நமக்கு ஒரு பாதிப்பு வருமோ அப்படிங்கிற அந்த ஒரு பயத்துல தாங்க உறவுகள் நம்ம கிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க.
உண்மையாவே இதுல மாட்டிக்கிட்டு ரொம்ப சிக்கி தவிக்கிறது யாருன்னு தெரியுமா? ஆண்கள் தாங்க. தன்னை நம்பி வந்த மனைவிக்காக பேசுறதா, தன்னுடைய அம்மாவுக்காகவும் அக்கா தங்கச்சி இவங்களுக்காக பேசுறதான்னு தெரியாம ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. பெண்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு வைங்கவே, உங்களுக்கு யாரு மேல தப்புன்னு நல்லாவே தெரியுது. அம்மா மேல தப்பு இல்லைங்கிறதுக்காக நீங்க அப்பாவை தூக்கி எறிஞ்சிருவீங்களா? தூக்கி எறிஞ்சு பேசுருவீங்களா? இல்ல அப்பா மேல தப்பு இல்லைங்கிறதுக்காக அம்மாவை தூக்கி எறிஞ்சு பேசிடுவீங்களா? அப்படியெல்லாம் நம்மளால செய்ய முடியாது இல்லையா? பொறுமையா சொல்லி இரண்டு பேரையும் சமாதானப்படுத்தத்தானே பார்ப்போம். இதே மாதிரியான சூழ்நிலையில தாங்க ஒரு ஆண் மகன் தன்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி இவங்களுக்கிடையேயும் மனைவிக்கு இடையேயும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. பெண்களை பெற்ற, அதாவது நீங்க கேட்பீங்க, ஏன் பெண்ணை பெற்றவங்க, அதாவது ஒரு பெண்ணை பெற்றவர்கள் வந்து ஈஸியா எப்படி இன்னொரு வீட்டுக்கு கட்டி கொடுத்துட்டு அவங்கள தாங்கிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, ஆனா இந்த ஆண்களை பெற்றவங்க மட்டும் ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு கேட்பீங்க. தயவு செஞ்சு அப்படி கேட்காதீங்க. ஏன்னு கேக்குறீங்களா? ஒரு பெண்ணுடைய பெற்றோர்கள் ஆரம்பத்திலிருந்தே தன்னுடைய மகளை இன்னொரு வீட்டுக்கு கட்டி கொடுக்க போறோம் அப்படிங்கிற அவங்கள தயார்படுத்திக்குவாங்க. அவங்களே தயார்படுத்திக்குவாங்க. பெண் பிள்ளைகள்கிட்ட எந்த வித எதிர்பார்ப்பும் அவங்க பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய மகள் அதாவது தன்னுடைய மகள் வந்து செல்லக்கூடிய வீட்டில் நன்றா வாழணும், நல்லா வாழ்ந்தா போதும்னு தாங்க அவங்க நினைப்பாங்க. அதனால அவங்களால பெண் பிள்ளையோடைய பிரிவை வந்து தாங்கிக்க முடியுது. ஆனா ஒரு ஆண் மகனை பெற்ற தாயும் சரி, உடன் பிறந்த சகோதரிகளும் சரி, அதாவது அவன்தான் தன்னை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புல இருக்கிறாங்கிறத நினைக்கிறாங்க. அவங்களுக்கு பக்க பலமே அவர்தாங்கிறது, அவர்தான், அதாவது அவங்களுடைய பக்க பலமா அவரை தாங்க, அவங்களுடைய அந்த கணவரை தாங்க அவங்க பார்க்கிறாங்க. கடைசி காலத்துல என்னுடைய மகன்தான் என்னை பார்த்துக்கணும், அவன்தான் எனக்கு பாதுகாப்புங்கிறத ஒரு தாய் வந்து நினைக்கிறா. அதே மாதிரி ஒரு சகோதரி தனக்கு ஒரு பிரச்சனைனா ஏன் அண்ணனோ அதாவது என்னுடைய அண்ணனோ தம்பியோ தான் எனக்கு பக்க பலமா பாதுகாப்பா இருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி முழுசா நம்புறான். அதனாலதான் அளவு கடந்த அன்பையும் எதிர்பார்ப்பையும் அந்த அந்த ஆண்மகன் மீது அவங்க வந்து வைக்கிறாங்க. அதான் இப்போ நாம மூன்றாவதா மனைவி அப்படிங்கிற ஒரு பந்தம் வரப்பதான் அவங்களுக்குள்ள ஒரு விதமான பதட்டமும் பயமும் வந்து ஏற்படுது. அது அப்பதான் அவங்க வந்து இன்செக்யூரா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்கிறதையும் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா புரிஞ்சுக்கணுங்க. கடைசியா திருமணமான இனி திருமணமாக போகும் பெண்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், அதாவது நீங்க திருமணமாகி போகும்போது முன்கூட்டியே நீங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் ஆசையும் அளவுக்கு அதிகமா வச்சுக்காதீங்க. அதே மாதிரி உங்க மாமியார் இவ்வளவு நாள் அந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டை சிறப்பா அந்த அந்த குடும்பத்தை சிறப்பா நடத்தி இருப்பாங்க. அவங்களால உடனடியா அந்த தலைமை பண்பை இன்னொரு பெண்ணுக்கு விட்டு கொடுக்க முடியாதுங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அமைஞ்ச கணவர், உங்களுடைய கணவர் நற்பண்புகளை கொண்டவராக இருந்தா அதற்கான முழு காரணமும் உங்க மாமியார் தாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுங்க. சிறு வயசுலிருந்தே, அதாவது சின்ன வயசுலிருந்தே எவ்வளவோ சிரமப்பட்டு தன்னுடைய பிள்ளைய வளர்த்தி இருக்கலாம். ஆனா திருமணம் முடிஞ்சா அவனுடைய முதல் உரிமையும் முதல் உறவும் அவனுடைய மனைவிதான் என்பது அவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அந்த தாய்க்கு நல்லாவே தெரியும். அதனால தாங்க அந்த ஒரு உண்மையை அவங்களால ஏத்துக்க முடியாம அந்த மனைவியா வந்த உங்களை காயப்படுத்தி பார்க்கறாங்க. அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். நாத்தனார் போன்ற உறவுகளும் அப்படித்தாங்க. தன் மனைவி வந்ததுக்கு அப்புறம் எங்க நம்மளை நம்ம அண்ணனோ அல்லது தம்பியோ நம்மளை கண்டுக்க மாட்டானோ, நமக்கான இடம் குறைஞ்சு போயிடுமோங்கிற அந்த பயத்துல தாங்க அப்படி நடந்துக்கிறாங்க. நாத்தனாராக இருக்கும் சகோதரிகளுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், நீங்க எப்படி செல்ல பொண்ணா உங்க பிறந்த வீட்டுல இருந்தீங்களோ அப்படி தாங்க உங்க சகோதரனை திருமணம் செய்து வந்த, அதாவது நம்பி வந்த அந்த மனைவியும் இருந்திருப்பாங்க. அவங்க அவங்க வீட்டுல இருந்து பிரிஞ்சு வரும்போது அவங்க சகோதரர்களை பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா? அப்ப அவங்களுக்கு எந்த அளவுக்கு வலியை கொடுத்துருக்கும். அப்படிப்பட்டவங்க உங்களை பிரிக்கணும்னு எதுக்காகங்க நினைக்கிறாங்க? அதாவது உங்களால அவங்களுடைய திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லாம போயிடுமோங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு வந்தாதான் அவங்களுக்கு அப்படி ஒரு நினைப்பு, அதாவது அப்படி ஒரு எண்ணமே அவங்களுக்கு வருமே தவிர தேவையில்லாம எந்த ஒரு காரணமும் இல்லாத அவன் அதாவது கணவனுடைய சகோதரியோ இல்லை யாரையுமே அவங்க பிரிக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. மாமியாரா இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஒரு பெண் தான் பிறந்து வளர்ந்த வீட்டை விட்டுட்டு வர்றது எவ்வளவு வேதனையான நிகழ்வு இல்லையா? 20-25 வருஷம் பாசத்தோடு வளர்த்த தாய் தந்தை உடன்பிறப்புகள் அனைவரையும் விட்டுட்டு இனி உங்க வீடு தான் சொந்தம், உங்க மகன்தான் அவங்க உலகம்னு நம்பி வர்றாங்க. அப்படி வர பொண்ணை நாம தாங்க நல்ல முறையா வச்சு பார்த்துக்கணும். அதே மாதிரி வீட்டு வேலைகள் எல்லாம் நீங்க நல்லா செஞ்சு பழக்கப்பட்டிருப்பீங்க, அதனால அது உங்களுக்கு எளிமையா தெரியலாம். ஆனா சில பொண்ணுங்க அப்பதான் படிச்சு முடிச்சிருக்கும், சில பொண்ணுங்களுக்கு வீட்டு வேலை செய்ய தெரிஞ்சிருக்கலாம், சில பொண்ணுங்களுக்கு தெரியாமலும் இருக்கலாம். நாம தான் தாயோட இடத்துல இருந்து அவங்கள பார்த்துக்க வேணுங்கிறதையும் புரிஞ்சுக்க வேணுங்க. நீங்க எப்படி உங்க உறவுக்கு நடுவுல உங்க மருமகள் தலையிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையேயான தனிப்பட்ட விஷயங்கள்ல நுழையாம இருந்தாவே பெரும்பாலும் சண்டைகளை தவிர்க்க முடியுங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி யாரா இருந்தாலும் சரி, பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, இல்ல மூன்றாவது நபர்களாக இருந்தாலும் சரி, என் மருமக அப்படி, என் மாமியார் அப்படி, என் நாத்தனார் இப்படிங்கிற மாதிரியான புரளி பேசுறத தயவு செய்து விட்டுருங்க. இப்படி நீங்க பேசும்போது யாரும் உங்க மேல இருக்கிற தப்பை எடுத்து சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி தாங்க இருக்கும். இது தேவையில்லாம எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துற மாதிரி வளர்ந்துகிட்டே தாங்க போகுமே தவிர இதுக்கு ஒரு சுமூகமான முடிவு கிடைக்காதுங்கிறதையும் நான் ஆழமா பதிவு செஞ்சுக்கிறேங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நம்ம மகளையோ இல்ல நம்ம மகனை பத்தியோ மற்றவங்க கிட்ட தப்பாவோ இல்ல குறைச்சு மதிப்பிட்டு சொல்லிடுவோமா? முடியாதுல்ல, நம்மளால இதெல்லாம் முடியவே முடியாது. அப்புறம் எப்படிங்க மாமியார், நாத்தனார், மருமகள் இது மாதிரி இந்த மாதிரியான உறவுகளை பத்தி மட்டும் நம்மளால ஈஸியா குறை சொல்ல முடியுது? தயவு செய்து இவங்களை வேற்று மனுஷங்களா நினைக்காதீங்கன்னு பணிவோட கேட்டுக்கிறேங்க.
ஒரு குழந்தைய பெத்து வளர்க்கறதுக்குள்ள அந்த தாயும் தந்தையும் அவங்க படக்கூடிய கஷ்டங்களை வெறும் வார்த்தைகளால சொல்லிட முடியாதுங்க. உங்க கணவருக்கு நல்ல படிப்பறிவு இருக்கா? நீங்க வாழ்றதுக்கு தேவையான வீடு, வாசல், தோட்டம், தொரவுக்கா? அதுக்கு ஒவ்வொருத்தருடைய அந்த பெற்றோர் காரணங்களும் நம்ம புரிஞ்சுக்க வேணுங்க. அதே மாதிரி ஒரு பெண்ணானவள் உங்க வீட்டுக்கு மருமகளா வரும்போது தாங்க அந்த உங்க மகனுடைய அந்த வாழ்க்கையே முழுமையடைகிறதுங்கிறதையும் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். பெண் மூலமா தாங்க உங்க குடும்பத்துல ஒரு வாரிசாகட்டும், இல்ல உங்களுக்கு அப்புறமா உங்க மகனை அந்த பெண் தாங்க துணையா இருந்து அவளை காக்க போறாங்கிறதையும் ஒவ்வொரு பெற்றோர்களும் மனசுல வச்சுக்க வேணுங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பும் இருக்கும்போது தாங்க அவங்களுடைய அந்த குடும்பமும் குழந்தைகளும் செழிப்பா இருக்க போகுதுங்கிறதையும் நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுதாங்க. தயவு செய்து இந்த டிவி சீரியல்ஸ், நியூஸு இது மாதிரி நெகட்டிவை பரப்பக்கூடிய எந்த ஒரு சேனல்களையும் நம்ம பார்க்கவே வேணாங்க. அதாவது நாம எப்படி நம்ம மனசுக்குள்ள விதைக்கிறோமோ அதுதாங்க பல மடங்கு நமக்கு வெளிப்படும். நாம அந்த நெகட்டிவான அந்த உணர்வுகளை உள்ள வச்சுக்கும் போது அது சம்பந்தமா தாங்க நாம நடந்துக்குவோம். நம்மளுடைய வெளிப்பாடுகளும் அப்படிதாங்க இருக்கும். பெண்களே, என் வாழ்க்கையவே எடுத்துக்குங்களே. எனக்கு இந்த ஒரு துன்பம் வந்ததுனால தாங்க எனக்கு ஸ்பிரிச்சுவல் சார்ந்த வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான புரிதலே ஏற்பட்டுச்சு. இந்த துன்பத்துல இருந்து தான் எனக்கு வாழ்க்கைக்கு தேவையான சரியான வழிகாட்டுதலை இறைவன் கொடுத்தாரு. ஒருவேளை இதெல்லாம் நடக்காம இருந்திருந்துச்சுன்னா நான் வாழ்க்கை போற போக்குல எந்த ஒரு அர்த்தமும் இல்லாத வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போயிருப்பேங்க. இறைவன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பாருன்னு நாம சொல்றோம். அப்படி அந்த தூணிலும் துரும்பிலும் இருக்கக்கூடிய அந்த இறைவன் இந்த மனிதர்களுக்குள்ளும் இருக்காமலா இருப்பாரு? நினைச்சு பாருங்களே. அனைத்தையும் நடத்துறதே அந்த இறைவன் தாங்கிறத நம்ம அவசியமா புரிஞ்சுக்க வேணும். பூமியில நம்ம சந்திக்கக்கூடிய பழகக்கூடிய உறவுகள் எல்லாமே உண்மையானது இல்லைங்க. நமது உண்மையான உறவுன்னா அது இறைவன் மட்டும்தாங்க. அவரு எது செஞ்சாலும் நமக்காகவும் நம்முடைய நன்மைக்காகவும் தான் செய்வாருங்கிறதையும் நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்க வேணுங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேங்க.
இந்த உறவுகளோட மீண்டும் ஒரு முறை நம்ம வாழ போகிறது கிடையாதுங்க. வாழும்போதே ஒருவருக்கொருவர் அன்பை பகிர்ந்து வாழ்ந்துட்டு போயிடலாம். எந்த ஒரு மனிதருமே முழுவதுமாக நல்லவரும் இல்லை, முழுவதுமாக கெட்டவரும் இல்லைங்க. அவங்களோட அந்த வாழ்க்கை சூழ்நிலைகள் தான் அவங்கள மாற்றி அமைக்கிறதுங்கிறதையும் நாம் புரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஏதோ எனக்கு தெரிந்த கருத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். தவறேதும் இருந்தால் தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க. என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. என்னை தன்னுடைய செல்ல குழந்தையாக வைத்திருக்கும் இறையருளுக்கு கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Thank you, thank you universe.